எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழக அரசால் நடத்தப்படுற தையல் மற்றும் ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ் எங்கெல்லாம் நடத்துகிறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் நடக்குதுன்ற டீட்டெயில் தான் நான் ஒவ்வொன்றா கொடுத்துருக்கேன். இந்த கிளாஸ் வந்து உங்கள் ஏரியா பக்கத்தில் நடக்குதுன்னா மிஸ் பண்ணிடாமல் கலந்துக்கங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து தமிழக அரசால் கொடுக்கப்படுற ஒன்று. இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் சிறு குறு தொழிலுக்கான லோன் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயிலும் நான் கொடுத்துருக்கேன். இதில் பாருங்கள், மேலே வந்து திண்டுக்கல்லில் ஒரு லொக்கேஷனில் மட்டும்தான் நடக்குது. அதுக்கு கீழேயே பாருங்கள், சஃபயர் ப்ளூ சோஷியல் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க தான் நடத்துகிறாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நடக்குது. அது வந்து கேபிஆர் மில் லிமிட்டெட்லேருந்து நடத்துகிறாங்க. இது மாதிரி எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்ற டீட்டெயிலும் யார் யார் நடத்துகிறாங்கிற டீட்டெயிலும் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஃபோட்டோலேயும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி கிளாஸ் நீங்கள் படிக்கிறதுக்கு எந்த விதமான கட்டணமும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து இனிமேல் வரக்கூடிய கிளாஸஸ் தான். இப்போ பார்க்குறீங்கன்னா தென்காசி, அடுத்து கீழே இருக்கிறது தென்காசியில் தான் நடத்துகிறாங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் நாலு லொக்கேஷனில் நடத்துகிறாங்க. அடுத்து செங்கல்பட்டில் பதினாலு லொக்கேஷனும் காஞ்சிபுரம் பதிமூணு லொக்கேஷன்லேயும் நடத்துகிறாங்க. அடுத்து கோயம்புத்தூரில் ஒரு லொக்கேஷன், திருநெல்வேலி. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் பன்னெண்டு லொக்கேஷனில் நடத்துகிறாங்க. கீழே மறுபடியும் பாருங்கள், செங்கல்பட்டில் ஒன்பது லொக்கேஷன்ஸில் நடத்துகிறாங்க. செங்கல்பட்டில் ஆறு லொக்கேஷன்ஸும் விருதுநகர்லேயும் நடத்துகிறாங்க. அடுத்து செங்கல்பட்டில் நாலு லொக்கேஷன், ராமநாதபுரத்தில் ஒரு லொக்கேஷன்லேயும் நடத்துகிறாங்க. இது யார் யார் நடத்துகிறாங்கிற டீட்டெயிலும் அதுக்கு கீழேயே கொடுத்துருப்பேன் பாருங்கள். அப்புறம் கரூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் அரியலூரில் கூட நடத்துகிறாங்க. அடுத்து கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி மறுபடியும் கோயம்புத்தூர், இன்னொரு கோயம்புத்தூர்லையும் நடத்துகிறாங்க. திரும்ப பாருங்கள், மறுபடியும் மேலே ஒரு கோயம்புத்தூர், கீழே ஒரு சென்னையிலையும் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏரியாவுக்கு பக்கத்தில் எல்லா இடத்துலையும் நடத்திட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். தென்காசியில் நடத்துகிறாங்க. அடுத்து விருதுநகரில் கூட நடத்துகிறாங்க. செங்கல்பட்டில் அஞ்சு லொக்கேஷனில் நடத்துகிறாங்க. கிருஷ்ணகிரி, மதுரை, மதுரை, ஈரோடுல மதுரையில் பாருங்கள் நடத்துகிறாங்க.
திரும்ப மதுரையில் லொக்கேஷன்ஸில் நடத்துகிறாங்க.
ஈரோடு மூணு லொக்கேஷன்ஸில் நடத்துகிறாங்க.
சென்னை, செங்கல்பட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா
சென்னை, செங்கல்பட்டு செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, திரும்ப கீழே கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியிலே மறுபடியும் நடத்துகிறாங்க.
கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம்,
காஞ்சிபுரம், மறுபடியும் பாருங்கள் கீழே வந்து ஆரி எம்ப்ராய்டரி காஞ்சிபுரத்தில் நடத்துகிறாங்க.
காஞ்சிபுரம் கீழே பாருங்கள், காஞ்சிபுரத்தில் இன்னொரு இடத்துலையும் நடத்திட்டு இருக்காங்க.
அடுத்து கன்னியாகுமரியில் ஆரி எம்ப்ராய்டரி, கரூரில் ஆரி எம்ப்ராய்டரி நடத்துகிறாங்க. இது மாதிரி நிறையா கிளாஸஸ் நடந்துகிட்டே இருக்குது. கிருஷ்ணகிரி, நாமக்கல், நாமக்கல்லில் ஒரு லொக்கேஷனில் நடத்துகிறாங்க. பெரம்பலூர், புதுக்கோட்டை, அடுத்து புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அடுத்து பாருங்கள் ராமநாதபுரத், அப்புறம் சேலம், அடுத்து சேலம், சிவகங்கை, இந்த மாதிரி நிறைய இடத்துல நடத்திட்டு தான் இருக்காங்க. இந்த ஒவ்வொரு லொக்கேஷனுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா யார் யார் கிளாஸ் எடுக்கிறாங்கன்ற டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். இந்த காண்டாக்ட் எப்படி எடுக்கிறதுனா நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த பேரை போட்டு அதில் அவங்களோட டீட்டெயில் மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. அவங்க காண்டாக்ட் நம்பருமே இருக்கும். இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பயன்படுத்தி வர கிளாஸஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் கலந்துக்கங்க. தமிழக அரசால் கிடைக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி பயன்பெறணும்னு சொல்லிட்டு என்னோட நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற பல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் எல்லாருக்கும் சொல்கிறேன்.